இன்னும் வலது மூக்கால் சுவாசிங்க. அப்படியே கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் செய்யுங்க, தலைவலி விட்டுரும். இப்படி வச்சுட்டு தலைவலி விட்டுரும். இல்லை உங்களுக்கு அது சிரமமாக இருக்குன்னா சுக்கு இருக்குதுல்ல, சுக்கை வெந்நீரில் தட்டி வெந்நீர் ஊற்றி அரைச்சி நெத்தியில் அப்படியே பூசுங்க. சுக்கு சுக்கு வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை தட்டி வெந்நீர் ஊற்றி அரைங்க. அரைச்சி நெத்தி பூரா பத்து போடுங்க, தலைவலி காணாமல். இன்னும் வலது மூக்கால் சுவாசிங்க. அப்படியே கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் செய்யுங்க, தலைவலி விட்டுரும்.